அண்ணா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன் இவர்கள் யாரும் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இவங்கெல்லாம் பணத்தில் கொள்ளையடித்து அதில் ஒரு ரெண்டு குரூப்பை உருவாக்கி அதன் மூலமாக அரசியல் பண்ணுறோம் நீங்கள் சொல்கிற பேரோ நீங்கள் சொல்கிற கட்சி தலைவர் இவங்கெல்லாம் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா கிடையாது மக்கள் நாயகனாக மக்களுக்காக பணி செய்து வெற்றியோ தோல்வியோ மக்கள்கிட்ட இருக்கிற அரசியல்வாதி கிடையாது இவங்கள்லாம் அஞ்சு வருஷம் மந்திரியா இருந்திருக்காங்க சம்பாதிச்சிட்டாங்க அடுத்த பத்து வருஷம் செலவு பண்ணுவாங்க பத்து கழிச்சு ஒரு வேலை ஆட்சிக்கு வந்தால் மறுபடியும் சம்பாதிப்பாங்க அதனால் இவர்கள் என்னதான் சூழல் மக்களுக்கு தெரியும் இவங்கள்லாம் பழைய தலைவர்கள் கிடையாது ஒரு ஃபெனாயில் வாங்கினா பத்து ரூபாய் நாற்பது ரூபாய்க்கு வாங்க கொரோனா காலகட்டத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு நூறுரூவா பில்ல பெட்ஷீட்டை ஐநூறு ரூபாய்க்கு எழுது அப்படித்தானே கொள்ளையடித்தவங்க அல்லது ஒரு திட்டத்தை மத்திய அரசுடைய ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் முப்பது பர்சன்ட் கமிஷனை கொள்ளையடி அதிலே வந்த பணத்தை வைத்துக் கொண்டு பேசுறாங்க இவங்க என்ன மக்கள் தலைவர்கள் இவங்க என்ன சமுதாய தலைவர்கள் இவங்க என்ன அடிப்படை மாற்றம் பண்ணியிருக்காங்க கோயம்புத்தூர்ல என்ன அடிப்படை மாற்றம் ஊரு சூடானது தான் ஒரு குளுமையாக அமைதியாக இருக்கக்கூடிய ஊரு இன்னைக்கு ரெண்டு டிகிரி மூணு டிகிரி வெப்பநிலை ஏற்றிருக்காங்க ஒரு டூ வீலர்ல இந்த ஊரில் போக முடியுமானே மாஸ்க் போடாம ஒரு மூச்சில் ஒரு துகள் கலக்காம போக முடியுமானே ஒரு ஆரோக்கியமான சாலைகள் இங்கே இருக்கான ஒரு நல்ல ஒரு பார்க் இருக்காங்க மக்கள் எங்கேயாச்சும் குழந்தைகளை கூட்டு நடந்து போக முடியுமான்னு என்ன செஞ்சுருக்காங்க என்ன வளர்ச்சிங்கிறாங்க நீங்கள் வளர்ந்துட்டா வளர்ச்சியா பத்து வருஷம் மந்திரியா இருந்து கொள்ளையடித்து ஊழல் பணத்தோட இடத்துல பதுக்கி வச்சுட்டு அது தேர்தல் நேரத்தின் போது பணம் கொடுப்பதற்காக பணத்தை அள்ளி இறைத்தால் அது வளர்ச்சியா அது வீக்கம் அது கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கின்றாங்க போஸ்ட் மேனாக வேலை பார்க்குறக்கு ஒரு கட்சியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சி வரப்போகுது வேலை செய்வதற்காக நாங்கள் இருக்கின்றோம் மக்கள் எங்ககிட்ட கேள்வி கேட்க போகிறாங்க நாங்கள் ஓட்டு போட்டால் நீங்கள் மத்திய அரசிட்ட பேசி என்ன செய்ன் நீங்கள் என்ன பண்ணுறீங்கட்டால் இல்லை மத்திய அரசு யாராச்சும் வந்தால் இதை போய் நாங்கள் செஞ்சு கொடுப்போம் அதுக்கு எதுக்கு பாராளுமன்ற தேர்தல் மிக்கிறீங்க அல்லது இந்தி கூட்டணி வராது என்பது முழுமையாக தெரிஞ்சு எதுக்கு இவ்வளோ பிரச்சாரம் ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் மோடியையா வரப்போகிறாங்க கோயம்புத்தூர் மக்களுக்கு தெரியும் அவர்களோடு இருக்கக்கூடிய வேட்பாளர் நமக்கு வேண்டும் ஹாட்லைன் வேண்டும் ஒரு பற்ற ப்ரெஸ் பண்ணால் தீர்வு வேண்டும் மக்கள் எக்ஸ்கியூஸ் கேட்கறதுக்கு இல்லை எம்பி ஆகிட்டீங்க ஏன் வேலை நடக்கல இல்லைங்க ஆட்சி பிஜேபி வந்துருச்சு நான் என்ன பண்ணுறது அதுதானே பத்து வருஷமாக எக்ஸ்கியூஸ் பத்து வருஷமாக என்னன்னே காரணம் சொன்னாங்க ஏன்னா கோயம்புத்தூரில் விமான நிலைய வேலை நடக்கல கோயம்புத்தூருக்கு ஏன் ரயில்வே ஸ்டேஷன் வாழ் நடக்கல கோயம்புத்தூருக்கு ஏன் சாலை வசதி நடக்கல நாங்கள் என்னப்பா பண்ணுறது அங்கே மோடி ஐயா இருக்கிறாங்க நாங்கள் வேறு கட்சி அந்த எக்ஸ்கியூஸ் கொடுத்து எந்த வேலையும் செய்யாமல் தப்பிச்சுட்ருந்துட்டாங்க எனக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் அதற்கெல்லாம் பதில் நாங்கள் எக்ஸ்கியூஸ் கொடுக்க விரும்புலிங்கன்னா வேலை செய்கின்றோம் ஏழ்நூறு நாட்கள்லையே நீங்கள் மாற்றத்தை பார்ப்பீங்க ஐந்து வருடம் கூட நீங்கள் பொறுத்திருக்க வேண்டாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு இந்த மாற்றத்தை காட்டப் போகின்றோம் என்று சூளுரைத்து மக்களுடைய அன்புக்காக களத்தில்